வணக்கம்.
இளநீர் எல்லோருக்கும் பிடிக்கும். இளசு முதல் பெருசு வரைக்கும். இளமையில் பிள்ளையாக இருக்கும்போதே விதைக்கப்படும் தென்னம்பிள்ளை பிள்ளையோடு பிள்ளையாக சேர்ந்து ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிற்கும் தேங்காய் குலைகளுடன் பெற்ற பிள்ளை வளரும் முன்னரே. எல்லா மரங்களும் மரக்கன்றை தருகையில் தென்னை மரம் மட்டுமே தென்னம்பிள்ளையை தருகிறது. என் கிளிப்பிள்ளை நட்டு வளர்க்கும் பச்சிளம் பிள்ளையாம் இந்த தென்னம்பிள்ளை என் பிள்ளைக்கும் என் பிள்ளையின் பிள்ளைக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் காலாகாலத்துக்கும் எடுப்பார் கைப்பிள்ளையாக வளர்ந்து தென்னம்பாளையிலிருந்து குலை குலையாக தேங்காய் காய்க்கும் நாளை எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருக்கிறேன். சிங்கார சென்னையில் இருக்கும் என்னை என் தென்னை தன்னை வளர்த்து என்னையும் உன்னையும் அன்னையாக இருந்து வளர்க்கும் என்பதில் ஐயமில்லையடி என் ராஜாத்தி. முன்னை சொன்னார்கள் பேசாமல் நடனுமாம் தென்னையை, பேசியே பழகிய உன்னை பேசாமல் நட சொன்னா எப்படி? பேசி பேசியே நட்டிருக்கிறாள். இனி நம்ம வீட்டிலும் இளநீர் வரப்போகிறது என்ற ஆவலில். இன்று நாம் அனுபவிக்கும் மரங்களும் அதன் பழங்களும் நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற மிகப்பெரிய சொத்து. அடுத்த தலைமுறைக்கான மரம் நட்டு வளர்ப்பது வாழ்வின் தலையாய கடமையாகும். அன்று நான் பிள்ளையாக இருக்கும்போது நட்ட தென்னம்பிள்ளை இன்று யாவருக்கும் பலன் தருகிறது. இன்று இவள் வளர்க்கும் தென்னை பலன் தரும் நாளை எதிர்பார்த்து பட்டமர கிளையிலும் வந்தமரும் குருவியாக காத்திருக்கிறேன். நன்றி.